அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா கிரகச் சேர்க்கை. அதில் குரு கேது கிரகச் சேர்க்கையை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். குருங்கிறது ரெண்டு விஷயத்தை குறிக்கும். நம்ம பொதுவாக குரு அப்படின்னாவே குழந்தை அப்படின்றத பற்றி மட்டும்தான் சொல்லுவோம். பெரும் பணத்தை பற்றி நம்ம பேசவே மாட்டோம். பணம்ங்கிறது சுக்கிரன், அதில் பெரும் பணம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து குறிக்கக்கூடியது குரு. கேது அப்படிங்கிறது தடை. அப்போ பணம் வரக்கூடிய விஷயங்கள்ல தடையை ஏற்படுத்துறது இந்த குரு கேது கிரக சேர்க்கை அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி எல்லாத்த விட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குரு கேது யாருக்கெல்லாம் இணைஞ்சிருக்குதோ அவங்கெல்லாம் வாழ்நாள் பூரா கடனாளியாகவே இருக்கிறத நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். கடன் வாங்கிறதுல மிகச்சிறந்த நபர்கள், கடன் வாங்கிறதுல மிகச்சிறந்த நபர்கள். அதே மாதிரி இவங்க ஒரு கடனை வாங்கிட்டாங்க அப்படின்னா அவ்வளோ எளிதில் அந்த கடனை அடைக்கவும் முடியாது. இவங்க எப்படி வாங்கணும் கடன் அப்படின்னா, நீண்ட கால கடன், அதாவது பேங்க் லோன் மாதிரி வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கட்டிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இந்த வட்டிக்கு வாங்குறது, கைமாத்தா வாங்குறது, நான் நாளைக்கு கொடுத்துட்றேன் இல்லை ஒரு மாதம் கழிச்சு கொடுத்துட்றேன்னு வாங்கக்கூடிய இந்த ஷார்ட் பீரியடில் வாங்கக்கூடிய கடனை அவங்களால அந்த சொன்ன டைமில் கொடுக்க கொடுத்ததா அவங்களுக்கு சரித்திரமே இருக்கவே இருக்காது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது இந்த குரு கேது அப்படின்ற கிரக சேர்க்கை. அதற்கு அடுத்தபடியாக குருங்கிறது வயிறு, உடம்புல சொ சொல்ல போனால் வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளை கொடுக்கறதுல மிகச்சிறந்த ஒரு கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். என்ன பிரச்சனைன்னு தெரியல சார், சாப்பிட்டா எனக்கு ஜீரணம் ஆகலை அப்படின்னா அவங்களுக்கு குரு கேது கிரக சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை இருக்கும். அடுத்தது உடல் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும் உடம்புல. ஸோ இதெல்லாம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இதற்கு ஒரு மிகச்சிறந்த வழிபாடு அப்படின்னா, அதாவது வியாழக்கிழமை நாளில் இந்த ஜீவ சமாதிகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று அங்கே ஒரு அரை மணி நேரமோ அல்லது ஒரு மணி நேரமோ ஒரு தியானம் மேற்கொள்ளும் பொழுது இந்த மன அமைதி இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் இவங்க உடம்புல இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவிட்டி எல்லாமே கொஞ்சம் வெளியில் போகும். அப்போ இவங்க தொடர்ந்து இந்த ஜீவ சமாதி வழிபாடுகளை மேற்கொள்ளும் பொழுது இந்த பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டுட்டு வரலாம். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், நம்ம நம்ம ராகவேந்திரர் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், சாய்பாபா கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், என்னோடய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் தொடர்ந்து இந்த ஜீவசமாதி வழிபாடுகளை மேற்கொள்ளும் பொழுது இந்த பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விடைபெற்று வரதை நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம்.